அம்மா கிளம்பியாச்சா?
ஆ கிளம்பியாச்சு கிளம்பியாச்சு. பார்க்க எப்படி தெரியுது உனக்கு? கிளம்பி மாதிரி இல்லையா? ஏமா
சரி, நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வாங்க.
அங்கிட்டு நிறைய ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வராமல் என்னைக்கு வந்தேன்? எல்லாம் ஆப்பிள் ஆரஞ்சு அப்படியே முறுக்கு சேவு எல்லாம் தாண்டி வாங்கிட்டு வரேன். என்னமோ புதுசாக வாங்கிட்டு வர மாதிரி சொல்கிறேன். அந்த ஆட்டோ வந்துச்சு, ஆட்டோக்கார தம்பி. நான் ஓடியா போ, ஆரனோட வரானே தம்பி. பாப்பு பாப்பு. ஏங்க கிளம்பிட்டா? என்னைக்கு என்னைக்கு போல கிளம்பியாச்சு. ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சு. தம்பி ஆட்டோக்கார தம்பி அங்கேருந்து ஆரன் அடிச்சுக்கிட்டே வருது. நாங்கள் போயிட்டு வரட்டா? லைக் பண்ணுங்க. எல்லா மக்களும் உழைச்சு வாழுங்க. மழையும் தண்ணியும் வருது. மழையிலையும் தண்ணியிலையும் கஷ்டப்படுத்தே உழைக்கணும். மழையில என்ன பண்ணுவீங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. எப்போ அமத்து பாட்டவன். அதாவது மழை நேரத்துல தார் பாயை வச்சு கடையை அப்படியே மூடிக்கிருவோம் பாத்துக்குங்க. அப்படித்தான் இந்தாயா, அப்படித்தான் வந்து வியாபாரத்தை பாக்குறேன். இந்தாம்மா அப்படி கொண்டு போய் இப்படித்தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவசரமா மணி ஆகி போச்சு. எல்லாரும் லைக் பண்ணி வைங்க. மழை காலத்துல கொஞ்சம் கஷ்டம் தான், கஷ்டப்பட்டுதே உழைக்கணும். கஷ்டப்பட்டு காசு வர்றதே நிம்மதியாச்சு கஞ்சி குடிக்க முடியும். என்ன சொல்றீங்க? கஷ்டம் இல்லாம எந்த பணமும் வராது. நான் சொல்றது கரெக்டு தானே? லைக் பண்ணுங்க. இந்தாயா இந்தாயா இந்தாயா. என் தம்பி பள்ளிக்கூடத்து பிள்ளைகளை கூட ஏத்தாம ஓடி வந்துட்டேன் அக்காவுக்காக. நல்ல மனுஷன். ஆட்டோக்கார தம்பிக்கு லைக் பண்ணுங்க. நல்ல பொண்ணா கிடைக்கணும் தம்பி. இந்தா இது.